ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல வந்து இயக்குனர் பி ஆர் பந்தலு சார் வந்து தயாரித்து இயக்கிய படம் தான் வீரபாண்டிய கட்டபொம்மன். வீரபாண்டிய கட்டபொம்மன்ல வந்து முக்கியமான வேடத்துல வந்து ரெண்டு பேர் நடிச்சாங்க. ஒரு வேடத்துல வந்து சிவாஜி கணேசன் சாரும் இன்னொரு வேடத்துல வந்து ஜெமினி கணேசன் சாரும் நடிச்சாங்க. ஜெமினி கணேசன் வந்து என்னன்னா அப்ப வந்து எல்லா படத்தையும் வந்து கால்ஷீட் தேதி எல்லாம் வேற வேற டேட்டுக்கு மாத்துறாரு. ஏன்னா அங்க அந்த அப்ப வந்து என்னன்னா சாவித்திரி அவங்க வந்து ஒரு நிறை மாத கர்ப்பிணி. நிறை மாத கர்ப்பிணிக்காக ஒரு கணவன் வந்து தன்னுடைய தேவையை என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. சிவாஜி கணேசன் சாருடைய வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து இந்த படத்துல ஒரு சில சிக்கல்கள் இருந்துச்சு. ஜெய்ப்பூர்ல படம் ஷூட்டிங் இருந்துச்சு. ஜெமினி கணேசன் சார் வந்தாதான் அந்த சிக்கலை வந்து தீர்க்க முடியும், அந்த படமும் ஸ்மூத்தா நடைபெறும். சோ சிவாஜி கணேசன் சாரு வந்து என்னன்னா சாவித்திரி மேடத்துக்கு போன் அடிக்கிறாங்க. போன் அடிச்சு இந்த படத்துல என்ன பிரச்சனை, ஜெமினி கணேசன் சார் இருந்தா இந்த படம் வந்து நல்லா ஒத்துழைப்போட சீக்கிரமா நடக்கும் அப்படின்னு போன் அடிச்சு இந்த படத்துடைய பிரச்சனையை சொல்றாங்க. சாவித்திரி மேடமும் ஜெமினி கணேசன் சார்கிட்ட பேசுறாங்க. என்ன எனக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு டைம் இருக்கு, நீங்க போய் ஷூட்டிங் போய் அட்டன் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ இவரும் என்னன்னா சாவித்திரி கணேசன் சொன்னதுனால வந்து டக்குன்னு கிளம்பி வந்து ஜெமினி கணேசன் சார் போறாரு. போய் வந்து என்னன்னா அங்க ஜெய்ப்பூருக்கு போய் அங்க போய் ஷூட்டிங்ல வந்து இவருடைய காட்சிகள் மட்டும் அந்த படத்துக்கு என்னென்ன காட்சியோ அதை வந்து வேகமா நடக்கிறாங்க. சோ பி ஆர் பந்தலும் வந்து சிவாஜி கணேசன் சார் சொன்ன உத்தரவுப்படியே எல்லாத்தையும் செயல்படுத்துறாரு. படமும் சீக்கிரம் அவருடைய போர்ஷனை முடிக்கிறாங்க. அவர் ஊருக்கு அனுப்புறாங்க. சோ ஜெமினி கணேசன் சார் வந்து என்னன்னா ஊருக்கு போன பின்னாடி தான் சாவித்திரி அம்மா அந்த அம்மாவுக்கு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையோட பேர் வந்து சாமுண்டீஸ்வரி. சோ அவர் என்னன்னா அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வந்து சிக்கனத்தை விட்டுட்டு தாராள பிரபுவா செலவழிக்கிறாரு. அங்க இருக்கிற எல்லா வேலையாட்களுக்கும் அவர் வந்து என்ன சொல்றதுன்னா நல்லா செலவழிச்சு காசு எல்லாத்தையும் கொடுக்குறாரு. இது வந்து அப்ப வந்து சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே வந்து சினிமா இண்டஸ்ட்ரியும் சரி பத்திரிகையிலேயே வந்த செய்தி தான். மக்கள் வந்து என்னன்னா இதை ஒரு பெரிய விஷயமா பாராட்டுறாங்க. சோ என்னன்னா சினிமால வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மனிதன் வந்து சிக்கனமா இருக்குன்றது முக்கியம். இன்னைக்கு சினிமாக்காரங்களுடைய வாழ்க்கையை பாத்தீங்கன்னா எத்தனையோ பேர் ஆடம்பரமா வாழ்ந்து அழிஞ்சு போறாங்க. ஆனா ஜெமினி கணேசன் சார் பாத்தீங்கன்னா சிக்கனமா இருந்தனாலதான் இன்னமும் அவருடைய அடுத்த அடுத்த அதுக்கு அடுத்த தலைமுறையும் வளமா வாழ்றாங்க. சிக்கனம்ன்றது வந்து முக்கியம்தான்.